Welcome to Lotus Real Estate. நம்ம பார்க்குற இந்த பிளாட் வந்து நாகர்கோயிலேருந்து உங்களுக்கு பீச் ரோடு, நெக்ஸ்ட்டு வல்லமரவில், ஸோ அந்த சரௌண்டிங்ஸில் தான் அந்த டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் வருது. ஸோ நீங்கள் வந்துட்டு NGO Colony, வல்லங்கமரவில், அதாவது வந்து பீச் ரோடு டவுனை பேஸ் பண்ணி நீங்கள் கேட்குறீங்க, டவுன்லேருந்து ஒரு four kilometre four and half kilometres அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். ஒரு மூணு சென்ட் டிடிசிபி பிளாட் நல்ல ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இதுக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து NGO Colony ஜங்ஷனையும் கனெக்ட் ஆகும், அதே மாதிரி வல்லமரவில் ஜங்ஷனும் கனெக்ட் ஆகும். ரெண்டு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து தேர்ட்டீன் லேக்ஸ் கேட்குறாங்க. ஸோ ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பின்ன ஒரு ஆறு சென்ட் டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. அது வேற ஒரு லேஅவுட்டில் வல்லமரவில், எல்லாமே வல்லமரவில் NGO Colony சரௌண்டிங்ஸ் தான். அது டென் லேக்ஸ் பெர் சென்ட் கேட்குறாங்க. அதுவும் நல்ல லொக்கேஷன் தான். அதாவது ஆக்சுவலாக மூணாவது பிளாட்டு அந்த லேஅவுட்டில் ஸ்டார்டிங்லேயே வந்துடும். அதே மாதிரி வந்து ஒரு நாலரை சென்ட்ரு, அது இப்போ டுவெல் லேக்ஸ் பெர் சென்ட் கேட்குறாங்க. ஒரு நாலு சென்ட் இருக்குது, அது டென் லேக்ஸ் வச்சு கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு பதிமூணு சென்ட் இருக்குது, இது எட்டு லட்சம் வச்சு கேட்குறாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய நல்ல நல்ல லேண்டுகள் இருக்குது இந்த சரௌண்டிங்ஸில். ஸோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் கால் பண்ணுங்கள்.